வணக்கம். அன்பு குளோபல் குடும்பத்தின் சார்பாக வாரந்தோறும் ஒரு வாசகர்களை சந்திப்பது குறிக்கோளாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வாரத்தில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரியும் திருமதி ரோகிணி அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
ஒரு புத்தகத்தை அவர் வைத்திருக்கிறார்கள். அந்த புத்தகத்தை பார்க்கும் பொழுது நான் முன்பக்கத்தை காட்டல, பின்பக்கத்தை தான் காட்டியிருக்கிறேன். ஏன்னா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாவே சுவாரஸ்யம் நிறைந்த கதை பகுதிகளில் ஒரு கதையை நம்மளோட பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. மேடம், உங்களுடைய முதல் கதையை நீங்க சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா நிறைய கதைகள் இருக்கு. அதுல முதல் கதையை வந்து பாத்தீங்கன்னா தலைப்பு இப்ப சொல்ல வேணாம், கதை முடிஞ்ச பின்னாடி சொல்லலாம். இந்த கதை ஆரம்பிக்கும் போதுல இருந்து எண்ட் வரைக்குமே பாத்தீங்கன்னா அடுத்து என்ன நடக்கும், இப்படிலாம் கூட இந்த சமூகத்துல இன்னுமே பெண்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்களா? புறநானூறு காலத்துலதான் இருந்து பெண்கள் எல்லாம் வெளியில போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில கூட நிறைய பெண்கள் அடிப்படையிலையும் அடுப்படிக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் தன்னுடைய மனக்குமுறலை வெளியில கூட சொல்ல முடியாம, தன்னுடைய ஆதங்கத்தை கூட வெளிப்படுத்த முடியாம எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது படிக்கும் பொழுது அப்படியே ஒரு மாதிரி மனசை நெகிழ செய்யுது சார். அதுல இந்த கதை தான் முதல் கதையா வருது.
பரவாயில்ல, நீங்க சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குது.
இந்த கதையை எழுதியது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பை அப்படின்னு ஒருத்தங்க எழுதியிருக்கிறாங்க. ஒரு பெண் எழுத்தாளர். நிச்சயமாக ஒரு பெண்ணாலதான் ஒரு பெண்ணோட மனசை புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை தான் சார் ஒரு சிறந்த உதாரணம். இதுல முதல் முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு சட்டத்தை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு பொண்ணு தான் மனசுக்குள்ள அவளுக்காகவே இந்த உலகத்துல என்னென்ன சட்டங்கள்லாம் இயற்றப்படணும் அப்படின்னு நினைச்சு ஒரு 3 சட்டங்களை முதல்ல சொல்ற மாதிரி தான் இந்த கதை ஆரம்பிக்கவே செய்யும். அதுல முதல்ல பார்த்தோம் அப்படின்னா நெஞ்சு பகுதி எது வயிறு எது அப்படின்னு தெரியாத அளவு தொப்பை போட்டுக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமணமே முடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும். இரண்டாவது சட்டம், நிறைய வெத்தலை பாக்க சாப்பிட்டு பல்லு ஃபுல்லா கரையா இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமணமே ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம். அப்படின்னு அந்த பொண்ணு யோசிச்சுட்டு இருக்கும் போதே ரசம் ரொம்ப சூடா இருக்குல்ல அப்படின்னு பக்கத்துல அவங்களுடைய கணவனுடைய சத்தம் கேக்குது. அப்பதான் அவங்க இந்த சுய உலகத்துக்குள்ளே வராங்க. பக்கத்துலயே அவங்க பையனும் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அப்ப கேக்குறான், அம்மா அரிசி சாதம் நிறைய ஜாஸ்தியா போட்டுட்டேன்னு. அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, குழந்தைன்னு கூட பார்க்காம, அரிசி விற்கிற விலையில ஜாஸ்தியா யாரு உன்னை போட சொன்னது? ஆக குழந்தை சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல கூட கணக்கு பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு கணவன் இருக்கிறார் இந்த உலகத்துல அப்படிங்கிறது தெரியுது. அப்பதான் அந்த பொண்ணு சுய உலகத்துக்கு வர்றா. ரசம் சாப்பிட்டுட்டு எழுந்து வழக்கம் போல அவங்க கிளம்பிடுறாங்க. அவங்களுடைய கணவனுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பாஸ்கர், அந்த பையன் பேரு சேகர். ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட வேலைக்கு போயிடுறாங்க. அந்த பையன் ரொம்ப சின்ன பையன், கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு தனக்குள்ளேயே இப்படி நிறைய சட்டங்களை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா அந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு போயிடுறான், அவங்க வீட்டுக்காரும் வேலைக்கு போயிடுறாரு. இந்த பொண்ணோட வேலை என்னன்னா பகல் பொழுதுல தன்னுடைய கணவன் கிட்ட எல்லாத்துக்கும் எதிர்பார்க்க வேண்டாம் அல்லது எதிர்பார்க்கிற மாதிரி கணவன் அமைஞ்சதுனால அந்த பொண்ணு என்ன பண்றான்னா துணி தச்சு அவளால எவ்வளவு ஏர்ன் பண்ண முடியுமோ அதை ஏர்ன் பண்ணி சம்பாதிச்சு வச்சுக்கிறா. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அந்த பொண்ணோட பேரு சாயா.
அப்ப திருமணத்துக்கு முன்னாடி எல்லாருக்குமே ஒரு கனவுகள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கனவுகள் தான் சாயாக்கும் இருக்கு. தனக்கு வரப்போற கணவன் எப்படியெல்லாம் இருக்கணும். அநேகமா இந்த கதைகள் எழுதப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கும் அப்படிங்கிறது இந்த கதையை படிக்கும்போது தெரியுது. எப்படி அப்படின்னா, அந்த கால தமிழ் ஹீரோக்கள்லாம் கிட்டத்தட்ட பிரபு மாதிரி நல்ல தொந்தியும் தொப்பையுமா கலரா கொஞ்சம் பூசின உடம்பா அப்படி இருக்கிற மாதிரி ஆன ஹீரோக்கள் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் தான் தனக்கு கணவனா வரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு நினைச்சிட்டு இருக்கிறா. அதே மாதிரி தான் அவளுக்கு கணவனும் வராங்க. ஆனா என்னன்னா, அவ எதிர்பார்த்ததை விட சற்றே பெரிய தொந்தியோட. அப்ப அந்த பொண்ணோட அம்மாவுக்கு அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க விருப்பம் இல்லை. ஏன் அப்படின்னா, நம்ம பொண்ணு பூங்கொடி மாதிரி ரொம்ப ஒல்லியா இருக்கிறா, பையன் ரொம்ப குண்டா இருக்கிறார்ல அப்படின்னு அவங்க கணவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இன்னொரு காட்சி என்ன அப்படின்னா, அந்த மாப்பிள்ளை பையனை யார் கூட்டிட்டு வந்தாங்களோ அவங்க வந்து சொல்றாங்க, என்னம்மா பேசுற நீ, அதாவது ஒல்லியா இருந்தா காய்ச்சல் வந்து நோக்காடு வந்த மாதிரி இருப்பான், பையன் நல்ல கொளுத்த வசதியான குடும்பம் அப்படிங்கிறதுனால நல்லா மொழு மொழுன்னு இருக்கிறாரு, உன் பொண்ணு மட்டும் என்ன 2 பிள்ளை பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா பெருசாயிடுவா அப்படின்னு சொல்ல மாதிரி ஒரு காட்சி வருது. ஸோ இது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு அந்த பொண்ணு என்ன பண்றான்னா, அந்த காலத்து ஹீரோயின் மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த மாப்பிள்ளையோட சுத்தி சுத்தி வளைஞ்சு பாட்டை பாடிட்டே டூயட் பாடுற மாதிரிலாம் கனவு கண்டு பெரிய கனவுகளோட தான் திருமணம் பண்ணிக்கிறான். திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு பெரிய இடி ஒண்ணு காத்துட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்க கணவன் வந்து எல்லாத்துலயும் கஞ்சத்தனம். எந்த அளவுக்கு கஞ்சத்தனம் அப்படின்னா, அப்பதான் அவ மனசுக்குள்ள ஒரு மறுபடியும் சட்டங்கள் எழும்புது. இந்த உலகத்துல சட்டங்கள் எப்படி போட்டிருந்துக்கணும்னா, கருமிகளுக்கு கல்யாணமே ஆயிருக்கக்கூடாது. தன் மனைவியினுடைய பார்வை பிடித்தது மேல போகும் பொழுது தன்னுடைய பர்ஸை பார்த்து தொட்டு பார்க்கிற கணவனுக்கு கல்யாணமே ஆகக்கூடாது அப்படிங்கிற சட்டங்கள்லாம் அந்த பொண்ணோட மனசுக்குள்ள வருது.
ம்.
அந்த அளவுக்கு அவருடைய கணவன் வந்து ரொம்ப கருமையா இருக்கிறான்.
ம்.
எல்லாம் ஆபீஸ் போயிடுறாங்க. இந்த பொண்ணு தைக்கிறா. இந்த பொண்ணு தைக்கிறதுக்குமே பின்னாடி ஒரு நிகழ்ச்சி தான் காரணமா இருக்கு.
ஓ.
என்ன அப்படின்னா, அவங்க நாத்தனார் பொண்ணு, நிறைய சின்ன சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கு எல்லாம் அந்த ஜடையில பூ பின்னுவோம் இல்லையா, அந்த மாதிரி பூ பின்னிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
இதை வந்து அவருடைய கணவன் பார்த்துட்டு அடுத்த மாசம் 10 ரூபாய் கம்மியா கொடுத்துட்டாரு செலவுக்கு.
ம்.
இவ காசை எண்ணிட்டு உடனே அவங்க கணவனோட முகத்தை ஏறிட்டு பாக்குறா.
ம்.
ஏன்னு அவளால கேட்க முடியல. அதுக்கு அவங்க கணவன் சொல்ற காரணம், நான் 10 ரூபாய் அதிகமா கொடுத்தா நீ தேவையில்லாம எல்லாருக்கும் தச்சு கொடுக்குற, நூல் என்ன சும்மா வருதா அப்படின்னு கேக்குற மாதிரி. அவளுக்கு குழந்தைங்கன்னா அவ்வளவு பிடிக்குது.
ஓ.
ஆக்சுவலா அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு 5 அல்லது அரை டசன் குழந்தைங்களாவது பெத்துக்கணும் அப்படின்னு இருக்கிற ஒரு மைண்ட் செட்ல இருந்த ஒரு பொண்ணு, பக்கத்து வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அந்த பூ ஜடமுடி கட்டி கொடுக்கறத கூட அவருடைய கணவனால அதை ஏத்துக்க முடியல.
ஓ.
ஸோ இப்படிதான் இருக்கு. இந்த பொண்ணோட நிலைமை மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இந்த மாதிரி பல பெண்கள், அவ்வளவு ஏன் இந்த கதையில வர்ற சாயாவோட அம்மாவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஆண் கிட்டதான் மாட்டி இருக்கிறாங்க. ஏன்னா தனக்கு தான் பொண்ணுக்கு இந்த கணவன் சரியான ஆள் இல்லை அப்படிங்கிறத கூட அந்த அம்மாவால வெளியில சொல்ல முடியல.
ம்.
அவங்க அம்மாவுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, அந்த அம்மா கல்யாணம் பண்ணி வந்த புதுசுல, அதாவது சாயாவோட அம்மா கல்யாணம் ஆகி வந்த புதுசுல, அப்ப இன்னும் ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி எதிர்த்த வீட்டுல ஒரு தாத்தா, இந்த அம்மா டெய்லி அழகா வீணை வாசிக்குது. அப்படி வீணை வாசிக்கிறத அந்த தாத்தா கேட்டுட்டு ஏதோ ஒரு வகையில ஆறுதல் அடைகிறார். ஒரு நாள் நேரா வீட்டுக்கே வந்து, நீ பாடுற ராகம் ரொம்ப நல்லா இருக்கு, நீ வாசிக்கிற வீணை ரொம்ப நல்லா இருக்குமா, எனக்காக இந்த ராகம் பாடுன்னு கேக்குறாங்க. அவங்க அப்பா வழக்கம் போல வேலைக்கு போயிடுறாரு. இந்த அம்மாக்கு அப்ப குழந்தை இல்ல, வீணை வாசிக்கிறார் அந்த தாத்தாக்காக. ஒரு நாள் சாயங்காலம் அந்த அம்மாவோட கணவர் வீட்டுக்கு வர்றாரு. வீணை வாசிக்கிறத பார்த்துட்டு அந்த தாத்தா போன உடனே கேக்குறாரு, இந்த வீட்டுல இருக்கிற எல்லா சொத்துக்களும் என்னோடது, நீ வாசிக்கிற வீணை உட்பட, இது எனக்காக மட்டும்தான் இருக்கணுமே தவிர அடுத்தவங்களாம் அதை வாசிக்க கூடாது அப்படின்னு அவர் சொன்ன உடனே இந்த அம்மா மனசுல, நம்ம வாசிக்கிற ராகம் கூட அடுத்த ஆளுக்கு கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாருன்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரியே என்ன பண்றாங்க, அந்த வீணையோட கம்பியை அறுத்தெறிஞ்சிடுறாங்க. அது அறுக்கும் பொழுது அவங்க மனசு அப்படியே குறு குறுக்குது. தாலி கயிறு அறுத்தா ஒரு பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுவாளோ அந்த அளவுக்கு அந்த வீணையை மேல அவங்க அவ்வளோ விரும்பி இருந்த ஒரு வீணையை வந்து அவங்க அறுத்துடுறாங்க. இப்படி ஒரு நிகழ்ச்சி. இதுக்கு இடையில என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சாயாக்கு ஒரு கடிதம் வருது. சாயா தன்னுடைய பழைய காலத்து நினைவுகளை நினைச்சு பாக்குறாங்க, தான் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் அப்படின்னு. ஒன்னும் இல்ல, ஒரு நாள் அவங்க அம்மாட்ட இட்லி கேக்குறாங்க. இட்லி வந்தாச்சு, பக்கத்துல குழம்பு ஊத்துன உடனே தட்டு அப்படியே பறகுது. திருமணத்துக்கு முன்னாடி நார்மலா எல்லா பெண்களுமே அப்படிதான் இருந்திருப்போம். அப்ப அவங்க அம்மா கேக்குறாங்க, ஏன்டி என்னடி ஆச்சு அப்படின்னு. உனக்கு தான் எனக்கு குழம்பு ஊத்துனா இட்லி பிடிக்காதுன்னு தெரியும்ல, மிளகா பொடி எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க அம்மா சொல்றாங்க, ஏதோ இன்னைக்கு பயங்கரமா வலி எனக்கு மாறலாம் என்னன்னு தெரியல, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா அப்படின்னதும், இதெல்லாம் எனக்கு பிடிக்காதெல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டேன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுறா. போன உடனே எல்லா அம்மா மாதிரியும் பாவம் அந்த அம்மாவும் அவ்வளோ வலியில கூட தான் பொண்ணுக்கு பிடிச்ச அந்த மிளகா பொடியை செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சாயா சாப்பிட்றான். அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு தனக்கு பிடிச்சதை மட்டுமே செஞ்சிட்டு இருக்கிற மாதிரியான பொண்ணுங்க. இன்னைக்கு நிறைய பொண்ணுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி நான் இப்படிதான், நான் யாருக்காகவும் அட்ஜஸ்ட் ஆக மாட்டேன் அப்படின்னு அப்பா அம்மாவை வருத்தி எடுத்துக்கிட்டு வாழ்ந்தவங்க எல்லாம் இன்னைக்கு திருமணத்துக்கு அப்புறம் எப்படி மாறுறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த கதை வந்து ஒரு சிறந்த உதாரணம் சார். அப்ப சாயா என்ன பண்றா அப்படின்னா, டெய்லி அந்த சம்பாதிக்கிற துணி தச்சு கொடுக்குற, முதல்ல இவ ஆரம்பத்துல துணிக்கு வந்து காசெல்லாம் வாங்குறது இல்ல, தன்னுடைய பொழுதுபோக்குக்காக தான் தைக்க ஆரம்பிச்சா. ஆனா நூல் கண்டு செலவை கணக்கு பார்த்த கணவன் இனியும் திட்டக்கூடாதுங்கிறதுக்காகவும் தன்னோட தேவைகளுக்காக ஏதாவது வேணுமேங்கிறதுக்காகவும் அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஜாக்கெட் தச்சு கொடுக்க கிட்டத்தட்ட டைலர் வாங்கக்கூடிய காசு 5 ரூபாய். அப்ப தனக்கு நிறைய பேர் தேடி வரணும் கஸ்டமர்ஸ் அப்படிங்கிறதுக்காக 2 ரூபாய்க்கு ஜாக்கெட் தச்சு கொடுத்து அந்த பணத்தை வந்து சேமிச்சு வச்சுக்கிட்டே இருக்கிறா சாயா. ஒரு நாள் இவளுக்கு கடிதம் வருது. அந்த கடிதம் அவங்க அம்மா கிட்ட இருந்து, அந்த அம்மா கிட்ட இருந்து அந்த கடிதத்தை கூட இவளால முதல்ல பிரிச்சு படிக்க முடியல, அவங்க கணவர் தான் படிக்கிறாரு. இவ கை நீட்டி வாங்க போறா, அவங்க கணவனுக்கு அப்ப கூட கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த இங்கிதம் தெரியல, படிச்சு பார்த்துட்டு தான் கொடுக்குறாரு அந்த கடிதத்தை. கொடுக்கும் போதே என்னவா அப்படின்னு கேக்குறான் அந்த பொண்ணு, அம்மா கிட்ட இருந்து வந்த கடிதம்ங்கிற அந்த ஏக்கத்துல. அதுக்கு அவங்க கணவர் சொல்றாரு, என்ன உன் தங்கச்சிக்கு ஏதோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்களாம், வர்ற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களெல்லாம் பார்த்துட்டு பார்க்க போகணுமா, யார் போய் காசு அழுறது? ஏன்னா இவங்க இருக்கிறது திருவல்லிக்கேணியில, அவங்க அம்மா இருக்கிறது சென்னைக்கு. சோ பஸ் ஃபேருக்கு கொடுக்கணுமேங்கிறதுக்காக மாப்பிள்ளை வீடு தானே பார்க்க வர்றதுக்கெல்லாம் இப்ப நீ போகாட்டி என்ன அந்த அளவுக்கு கஞ்சனா இருக்கிறான்.
அந்த அளவுக்கு
எல்லாத்துலயும் கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு கணவனா இருக்கிறான். கடிதத்தை வந்து கையில திணிச்சிட்டு போயிட்டான். அப்ப சாயா தன்னுடைய மறுபடியும் பாலிய காலத்தை நினைச்சு பாக்குறா. அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு அத்தை இவளுக்கு வந்து புளியங்கொட்டைன்னா அவ்வளவு பிடிக்கும். சோ ஒரு புளியங்கொட்டையை கூட இந்த பொண்ணு வந்து தூர போட மாட்டா. அவங்க அம்மா சமைக்கும் போது ஆகட்டும், இல்ல எடுக்க புதுசா வாங்கும் போது ஆகட்டும், புளியங்கொட்டையெல்லாம் கூட சேர்த்து சேர்த்து வைப்பாங்க விளையாடுறதுக்காகவும். தனக்கு பிடிச்ச ஒரு பொருளை அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ண மாட்டான். ஆனா இன்னைக்கு திருமணத்துக்கு அப்புறம் தனக்கு தான் அம்மா எழுதுற கடிதத்தை கூட தன்னால முதல்ல படிக்க முடியலையே அப்படிங்கிற அந்த ஏக்கம் அவளுக்கு. கடிதத்தை படிச்சு பாக்குறா. அவளுக்கு ஒரு செல்ல தங்கச்சி பூமா அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த தங்கச்சி இவங்களும் எப்படின்னா ஒட்டி பிறந்த இரட்டை சகோதரிகள் மாதிரி தனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் தான் தங்கச்சி கிட்ட ஷேர் பண்ற அளவுக்கு ஒரு நல்ல அக்காவா இருந்திருக்கிறாங்க. இவளுக்கு முதன் முதல்ல உள்ள ஒரு விஷயம் தோணுது, தான் கணவர் தராட்டி என்ன, நாமளே கிளம்பி போயிடலாம். ஸோ எல்லா பெண்களும் வச்சிருக்கிற மாதிரி சமையல்ல டப்பால இருந்து 2 ரூபாய் பஸ் சார்ஜுக்கு எடுத்துக்கிறா. தான் பையன் சேகரையும் கூப்பிட்டுக்கிறா. அவங்க தங்கச்சி வீட்டுக்கு பொண்ணு பாக்குற அந்த நிகழ்ச்சிக்கு போறாங்க. ஆக்சுவலா நான் வந்து இந்த கதையை இன்னும் கொஞ்சம் சுருக்கிட்டேன், நிறைய நிகழ்ச்சிகளை சொல்லலை. படிக்கும்போது அந்த வாசகர்களுக்கு அந்த ஏமாற்றம், அந்த பொண்ணோட ஏமாற்றம் எவ்வளவு அப்படிங்கிறது நல்லா புரியும். அப்ப தங்கச்சி வீட்டுக்கு போறா. போன உடனே இவ போகும்போதே பஸ்ல நினைச்சுக்கிட்டே போறா. ஏன்னா அவங்க தங்கச்சி தன்னுடைய கல்லூரியில இருந்து வரும்பொழுது வழக்கமா ஒரு பையனோட பேசிட்டு வருவா. அந்த பையனோட பேரு ஈஸ்வரன். அப்ப அந்த ஈஸ்வரன் தான் இந்த மாப்பிள்ளையா இருக்குமா அப்படிங்கிற அந்த கனவோட, அது மட்டும் இல்ல, வீட்டுல இருந்து கிளம்பும் போதே ஒரு அழகான புடவை, ஏன்னா மாப்பிள்ளைய பார்த்து நிறைய கேள்விகள் கேட்கணும், தான் தங்கச்சிக்கு எப்படிப்பட்ட கணவர் வரப்போறாரு, அதே மாப்பிள்ளையா இல்ல வேற ஒருத்தரான 1000 கனவுகளோட போறா அந்த பொண்ணு. வீட்டுக்குள்ள போறா. போன உடனே அவங்க அம்மா கிட்ட கேக்குறா, அம்மா என்னம்மா மாப்பிள்ளை யாரு அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா வழக்கம் போல, ஏன்னா அந்த அம்மாக்கு தான் அவங்க அப்பா எதையும் சொல்றது இல்லையா, அதனால அந்த அம்மா சொல்றாங்க, எல்லாமே அவங்க அப்பாவுக்கும் உன் தங்கச்சிக்கும் தான் தெரியும், மாப்பிள்ளை வீட்டார் வராரு, சமைங்கன்னு மட்டும் தான் எனக்கு தகவல் வந்தது அப்படின்னு. இன்னும் நம்ம அப்பா இப்படியே இருக்கிறாரா அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பொண்ணு ஆஸ் யூஸ்வல் சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சாயங்காலம் ஆகுது. இதுக்கு இடையில எல்லா வேலையும் முடிச்சுட்டு சேகர் தன்னுடைய வயது ஒத்த தோழர்களோட விளையாடிட்டு இருக்கிறான் வெளியில. அப்ப ஐஸ் வண்டி சத்தம் கேக்குது. எல்லா குழந்தைகளுக்குமே இருக்கிற அதே ஆசையோட ஓடி வந்து அவங்க அம்மா கிட்ட கேக்குறான், அம்மா எனக்கு ஐஸ் வாங்கி கொடு அப்படின்னு. அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, போடா உனக்கு மட்டுமா வாங்கி கொடுக்க முடியும், உங்க கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்கணும், காசுக்கு எங்க என்ன பண்றது, போ போய் விளையாட்ட பாரு அப்படின்னு இருக்காங்க. இந்த வார்த்தை வந்து அவங்க பாட்டிக்கு கொடுத்துருக்கா இருக்குது. பேரன் என்ன இருந்தாலும் ஆசையா பிள்ளை ஐஸ் கேக்குது, இப்படி சொல்றாளேன்னு. இன்னொன்னு என்ன சாயா நீ இப்படியே இருக்கிற அப்படின்னு அந்த பாட்டி வந்து அவங்க பொண்ணை திட்டிட்டு அவங்க ஒரு மசாலா டப்பாக்குள்ள ஒரு 5 ரூபாய் வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்து பேரன் கையில கொடுத்து, உங்க அம்மா அப்படிதான் போடா நீ கண்டுக்காத, போய் நீ வாங்கி சாப்பிடு ஃப்ரெண்ட்ஸோட அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புறாங்க. அந்த பையன் போயிடுறான்.
மறுபடி கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பொண்ணு வேலையெல்லாம் முடிச்சுட்டு முகத்தெல்லாம் கழுவுறதுக்காக கொல்லை பக்கம் போயிட்டு திரும்பி வர்றாங்க. வரும்பொழுது அங்க ஒரு உரையாடல் சத்தம் கேக்குது. அவங்க அம்மாவும் அவளோட தங்கச்சியும் உரையாடுற மாதிரியான ஒரு சத்தம் கேக்குது.
ம்.
இவ சடனா உள்ள போகவும் முடியல.
ம்.
ஏன்னா அந்த கேட்ட வார்த்தை அப்படி. என்ன மாதிரி அப்படின்னா, இவங்க அம்மா சொல்றாங்க, குப்பு வந்து கடன் கேக்குறான், என்கிட்ட இப்ப இல்ல, உங்க அப்பா சாவியை பூட்டி பீரோ சாவி எடுத்துட்டு போயிட்டாரு, உங்க அக்கா கிட்ட கேட்டு பார்க்கலாமா சாயா கிட்ட அப்படின்னு கேக்குற மாதிரி அவங்க அம்மா கேக்குறாங்க.
ம். ம்.
அதுக்கு அவங்க தங்கச்சி சொன்ன பதில் தான் இவங்களுக்கு ரொம்ப உரைய வைக்கக்கூடியது. இந்த பூமா அவங்க தங்கச்சி சொல்லுதாங்க, பிள்ளைக்கு 5 ரூபாய்க்கு ஐஸ் வாங்கி கொடுக்கறதுக்கே கணக்கு பாக்குறவ கிட்ட நீ போய் கடன் கேட்க போறியா, அப்படியே கேட்டாலும் அவ கொடுத்துட போறாளா?
ம்.
இந்த வார்த்தை வந்து சாயாவை அப்படியே உலுக்கிடுச்சு.
ம்.
தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ண ஒரு தங்கச்சி கூட நம்மளை இன்னும் புரிஞ்சுக்கலையே அப்படிங்கிற மாதிரி.
புரிஞ்சுக்க.
அந்த கோபத்துல இந்த பொண்ணு போய் என்ன பண்ணா, தான் எடுத்துட்டு வந்த புது புடவைய கூட கட்டிக்காம போய் முகத்தை மட்டும் அலம்பிட்டு வந்து ஜடை பின்னிட்டு அப்படியே நிக்கிறா. அப்ப அவங்க அம்மா கேக்குறாங்க, போய் வேற துணி மாத்திக்கோ, மாப்பிள்ளை கிட்ட ஏதோ பேசணும்லாம் எடுத்துட்டு வந்தியே, இது போதுமா எனக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளை வந்தாச்சு. வந்த உடனே பார்த்தா இதுக்கு முன்னாடி அவ தங்கச்சி கிட்ட ஒரு வார்த்தை கேட்பா, நீ அதே ஈஸ்வரன் தான் அன்னைக்கு பொண்ணு பார்க்க வராரா இல்ல வேற மாப்பிள்ளையான்னு. அப்ப அவங்க தங்கச்சி மறுபடியும் ஒரு சொல் சொல்றாங்க, என்ன அப்படின்னா, ஏன் நான் சந்தோஷமா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறியா, நான் சந்தோஷமா இருந்தா உனக்கு பிடிக்காதா, உன்ன மாதிரியே தான் நானும் இருக்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு.
ம்.
அவ எந்த கண்ணோட்டத்துல அதை சொன்னான்னு தெரியல. ஆனா இன்னைக்கு சாயங்காலம் அந்த ஈஸ்வரன் மாப்பிள்ளைய பார்த்த உடனே இவங்களுக்கு அவங்க அக்காவுக்கு பயங்கர சந்தோஷம், பரவாயில்ல.
ம். ம்.
ஆனா இந்த பொண்ணு காதலிச்ச விஷயம் அவங்க அப்பா அம்மா 2 பேருக்குமே தெரியாது.
தெரியாது. ம்.
அதே பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறோங்கிற அந்த சந்தோஷத்துல பூமா இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கும் பொழுது இவங்க அக்கா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சாங்கியத்துக்கு மாப்பிள்ளை கிட்ட ஒரு 2 வார்த்தை மட்டும் பேசிட்டு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு ஆஸ் யூஷுவல் வெளியில போய் கொல்லப்புறத்துக்கு மறுபடியும் போறா.
ம்.
போன உடனே இவளுக்கு அங்க இருக்கிற அந்த பவளமல்லியோட வாசனை, அப்புறம் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பூக்களோட வாசனை எல்லாம் ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டு வருது.
ம்.
என்னைக்குமே இல்லாத அளவுக்கு வானம்லாம் அப்படியே இருண்டு வர்ற மாதிரி இருக்குது. கண்ணுல வந்து தேங்கி நிக்கிற தண்ணி கீழே விழவா வேண்டாமான்னு யோசிக்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி. திடீர்னு வயிற்றுக்குள்ள ஏதோ பெரட்டுற மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது.
ம்.
அப்படி யோசிச்சே இருக்கும்போது அவங்களுடைய கணவர் தொப்ப மாதிரி குண்டா ஒரு வயிறு தெரியுது.
ம்.
அந்த முழிக்கிற கண்ணு 2 தெரியுற மாதிரி இருக்குது. அப்படியே தலை சுத்தி விழுந்துடுறாங்க. எழுந்து பாக்குறாங்க, என்னன்னா அவங்க அம்மா மடியில படுத்துட்டு இருக்கிறா சாயா. படுத்துக்கிட்டே அம்மா எனக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அவங்க அம்மா ஏதாவது விசேஷமா என்னன்னு கேட்கும்போது ஆமாம்மா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க அம்மாவே புரிஞ்சுக்கிட்டாங்க அவ பண்ண அந்த செய்கைகள் மூலமா. ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி தாம்மா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லணும்னு நினைக்கும் போதே, ஐயோ இது வேறயா, அடுத்த கஷ்டமா அப்படின்னு அந்த பொண்ணு நினைக்கிறா.
ம்.
அப்பதான் அவங்க அம்மாவுக்கு தெரியுது, அடுத்த குழந்தைய கூட பாரமா நினைக்கிற அளவுக்கு நம்ம மக மாறிட்டாளே அப்படின்னு.
ம்.
அவளை சொல்லி தப்பு கிடையாது, ஏன்னா அவ இருக்கக்கூடிய சூழல் அப்படி. சரி, எல்லா பொண்ணுமே என்ன நினைப்பாங்க, தான் கர்ப்பமா இருந்தா முதல் முதல்ல தான் வீட்டுக்காரர்கிட்ட தான் சொல்லணும்னு நினைப்பாங்க இல்லையா? ஆனா இவளுக்குள்ள தோணுது என்னன்னா, மறுபடியும் அந்த சட்டம், கருமிகளுக்கு குழந்தையை பிறக்கக்கூடாது, அந்த உதவி புரியக்கூடிய மென்மையான கரங்கள் இல்லாதவனுக்கு கரமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கான சட்டங்கள்லாம் இந்த நாட்டுல இருந்திருக்கணுமோ அப்படின்னு நினைக்கிறா.
ம்.
வந்து தன் கணவன் கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சு வண்டியில ஏறி வர்றதுக்குள்ள அவங்க கணவர் வந்து அலுவலகத்துல இருந்து வீட்டுக்கு வந்துட்டார். இதுக்கு இடையில அவங்க கணவர் எந்த அளவுக்கு கஞ்சோன்னா, ஃப்ரீயா ஒரு வீட்டுல தன்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுல ஒரு விசேஷம், பூணூல் விசேஷம், அதுக்கு போய் சாப்பிட்டுட்டா ஒருவேளை சாப்பாடு செலவு மிச்சம்னு கூட நினைக்கிற அளவுக்கான கருமி அவங்க கணவர். அப்ப பாஸ்கரன் வந்து அவங்க கணவரோட பேருன்னு சொன்ன இல்லையா, அவர் வராரு. வந்த உடனே இவ சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுதே அவங்க கணவர் கேட்கிறாரு, எங்க போயிட்டு வந்த, உங்க அம்மா வீட்டுக்கா அப்படின்னு சொல்லி. ஆமாண்ணா. பஸ்ஸுக்கு யார் அழுறது, உன்னை யார் போக சொன்னது அப்படின்னு கேட்கும் போதே இவளுக்கு வந்து இந்த குடும்பத்துல இருந்து விடுபட்டு வெளியவும் போக முடியல.
ம். ம்.
இந்த குடும்பத்துல தன்னோட மனசா தன்னுடைய கணவன், தான் குழந்தை, தான் வீடு அப்படிங்கிறத முழுமையாவும் ஏத்துக்க முடியல.
ம்.
இதுல இருந்து விடுபட்டு போகணும்னு நினைக்கிறா, ஆனா இந்த சமூகம் போகவும் முடியாது அப்படிங்கிற அந்த சூழ்நிலையை இவ புரிஞ்சுக்கிறா. அப்ப என்ன சொல்றான்னா, இது மட்டும் செலவில்லை, இனிமேதான் இருக்கு உங்களுக்கு செலவே அப்படின்னு பூடகமா சொல்றா.
ம்.
பாஸ்கரனுக்கு மனசுக்குள்ள ஒரே பயம், ஐயோ இன்னும் செலவா, இதையே நம்மளால தாக்கு பிடிக்க முடியலையே அப்படின்னு. அன்னைக்கு நைட் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் அன்னைக்கு நைட் ஆகுது. சேகர் வந்து அந்த அவங்க பையன் வந்த களைப்புல கதவோரத்துல தூங்கிட்டான். அந்த குழந்தைய எடுத்து கட்டில போட்டுட்டு கணவர் என்ன சொல்ல போறாருன்னு இவளுக்கு ஏற்கனவே தெரியும். இவளுக்குள்ளே ஒரு படபடப்பு, அடுத்த குழந்தை பிறந்தா மருத்துவ செலவுக்கு என்ன பண்றது, இனி நிறைய நாள் நம்மளால தைக்க முடியாது, அப்ப நம்மளுடைய செலவுக்கு என்ன பண்றது, இதெல்லாம் அந்த பொண்ணு யோசிச்சுட்டே இருக்கிறா. அவங்க கணவர்கிட்ட சொல்றா, இந்த மாதிரி நான் வந்து, ஆனா அந்த ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு இருந்த அந்த எதிர்பார்ப்பு, அந்த பூரிப்பு, அந்த சந்தோஷம், அதெல்லாம் இல்லை இவளுக்கு. ஏன்னா அவளுக்கு தெரியும் அவ சொல்ல போற விஷயம் அப்படிதான். அவங்க கணவர்கிட்ட சொல்றா, மறுபடியும் ஒரு குழந்தை பிறக்க போகுது, அவ்வளவுதான். மனசுல எந்தவித சஞ்சலமோ இல்ல வேற எந்தவித எதிர்பார்ப்போ இல்லாம சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் தூங்கிடுறா. வழக்கம் போல அவங்க கணவர் முணுமுணுக்கிறான், என்னன்னா மறுபடியும் செலவா. இதோட இந்த கதை அப்படியே நிறைவு பெறுது. அங்கதான் சிறகுகள் முறியும் அப்படிங்கிற இந்த கதையினுடைய தலைப்பு. அதாவது அந்த பொண்ணு அவ்வளோ நாளா ஃப்ரீயா இருந்து, கல்யாணத்துக்கு முன்னாடி தன்னை சிறகுகள்லாம் இருந்த பறவை மாதிரி ஃப்ரீயா இருந்துட்டு, இப்போ ஒரு சிறகு ஒடிந்த பறவையா அந்த கட்டில காலை நிமித்தி படுக்கிறதுக்கு கூட அவளுக்கு சுதந்திரம் அன்னைக்குதான் கிடைச்சதுங்கிற மாதிரி இந்த கதையை அப்படியே முடிச்சிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிறைய பெண்கள் பல எதிர்பார்ப்போட திருமணம் பண்றோம். ஆனா அந்த திருமண வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல. ஒருவேளை நிறைய பெண்களுக்கு அமையலை அப்படின்னா அவங்களுடைய சிறகுகள் முறிக்கப்பட்டு தான் வீட்டு கட்டில கூட நிமிர்ந்து படுக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு பெண்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த கதையிலிருந்து நான் சொல்ல வர்றது. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாம் பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டியது, உங்களுடைய பெண் பிள்ளைகளை திருமணத்துக்கு முன்னாடி வரைக்குமாவது அட்லீஸ்ட் அவங்க அவங்களாகவே இருக்க விடுங்க. ஏன்னா அவங்களுடைய சிறகுகள் எப்ப வேணா முறிக்கப்படலாம் திருமணத்துக்கு பிறகு. வணக்கம்.
உண்மையாகவே அம்பை எழுதின புத்தகம் அம்மா ஒரு கொலை செய்தாள். இந்த புத்தகம் தலைப்பே ஒரு வித்தியாசமான தலைப்பாக இருந்தது. மேடம் சொல்லும்போதே ரொம்ப யோசித்தேன், என்ன அந்த விஷயத்தை இதில் சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருந்தோம். உள்ளபடியே கிட்டத்தட்ட ஒரு பெண்ணுடைய உணர்வுகள் எல்லாத்தையுமே கல்யாணத்துக்கு முன்பு இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு பின்பு இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் சொல்ல வரதை பார்க்கும் பொழுது ரெண்டு விதமாக பார்க்குறேன். ஒன்று, முன்னாடி இருக்கிறது எல்லாமே மகிழ்ச்சியினுடைய உச்சகட்டத்தை பார்க்குறேன். திருமணத்துக்கு பிறகு அது முழுமையாக மகிழ்ச்சியுடைய உச்சகட்டத்தினுடைய கீழ்மட்டத்தை என்னால் பார்க்க முடியுது. அந்த வகையில் இது ஒரு பெண்ணுக்கு மட்டும் இல்லை, நிறைய பெண்ணுடைய சாதாரண வாழ்க்கையில் வாழக்கூடிய எல்லா பெண்ணுடைய உணர்வுகளையும் வழிகளையும் இந்த புத்தகத்துல முதல் கதையில கடத்தியிருக்கிறாரு. உண்மையாகவே நீங்க சொல்ல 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 அடுத்து என்ன சொல்ல போறீங்க, அடுத்து என்ன வரப்போகுது, இதுல எங்க ட்விஸ்ட் இருக்குது அப்படின்லாம் பல கோணங்கள்ல அதை நான் உங்களை லிசன் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறேன். அப்படி வரும்பொழுது கூட எல்லா இடங்கள்லையுமே ஒரு பெண்ணுடைய வழிகளை வந்து கடத்தக்கூடிய பாதையை தான் நான் பார்த்தேன். இந்த கதை உண்மையாகவே ரொம்ப சிறப்பாக இருந்தது. குறிப்பாக ஒரு பெண்ணுடைய வழியை சொல்லக்கூடிய பேசக்கூடிய ஒரு கதை, அதுவும் குறிப்பாக ஒரு பெண் ஒரு பெண்ணுடைய வழியை பற்றி பேசியிருக்கிறார்கள். அன்பு குளோபல் குடும்பத்தின் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி மேடம்.